Push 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 push. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகனுக்கு மந்திரம் ஓதி அவன் மனசை மாற்றி கைக்குள்ள வச்சிருக்காங்க சிலர்.
அதனால நீ தானா மனப்பேதமடைந்து தற்கொலை பண்ணி செத்துறணுங்கிற அளவுக்கு உன்னை இப்போ பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு ஒரு சக்தி. உண்மையா இல்லையா? இந்த நிலைக்கு காரணம் யாரும் செஞ்சிருக்காங்களா, அல்லது அவனுடைய மனநிலை சரியில்லாமல் நம்ம பாதிக்கப்பட்டுட்டோமா? இதுக்கு விடை என்ன? அதனால எனக்கு வர வேண்டிய வரவுக்குரியதும் சரியா வரணும், உறவும் சரியா வரணும். அதான் உன் கேள்வி. காலுன்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று தான் கொடுப்பியா? என்ன கொடுப்பீங்க? யாரும் பணம் தர வேண்டியிருக்கா? வரவை மட்டும் உருவாக்கி கொடுப்பேன், உறவை கொடுக்க மாட்டோம்னு உத்தரவு. மகன் சும்மா காதுக்குத்தான் மகன், கண்ணுக்குத்தான் மகன், உள்ளத்துக்கு இல்லை. சரிதானா? மெல்ல மெல்ல அவனை நகர்த்தி கொண்டு வரேன். உனக்கு வர வேண்டிய பணத்தை எல்லாம் வாங்கித்தாரேன். இருந்து என்னை பார்த்து போப்பா, வெற்றி அடைவாய், ஜெயிச்சிருவோம். நல்லா இரு, நல்லா இரு மகனே, நல்லா இரு. உட்கார் உட்கார் உட்கார். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? காங்கேயம்.
ஈரோடு போய் உட்காந்துருங்க. காங்கேயம்.
மணி எத்தனை? 12. இதுல மனைவியினுடைய உடல்நிலை யாருக்கு தெரியல? கால் சொல்லலாம். எந்த ஊரு? மருதை. மதுரை இல்ல, மருதை. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம் வர்றான். வீட்டம்மா எங்க இருக்கு? என்ன செய்யுது? இப்போ காடுகரையை பற்றி பேசுகிறோமா, மனைவியை பற்றி பேசுகிறோமா?
ஃபோன்லாம் சைலண்ட் பண்ணுங்க.
கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன். கழுத்துல இருந்து முதுகெலும்பு வர வலியும் வேதனையும் அடிக்கடி இருக்கு. உண்மையா? பூரணமாக எந்திரிச்சு நடக்க முடியல, வாய்ப்புலப்பம் கோழிடுது. எனக்கு ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, ஏதாவது கோயில் குளத்துல போய் கேட்டு வா என் பெரிய மனுஷன், உன்னை நம்பி இந்த வீட்டுக்குள்ள கிடக்கனே, உனக்கு புத்தி இல்லையா அப்படின்னு உன்னை சொல்லி அனுப்பலாம். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். உண்மைதானே? மச்சான பேச வேண்டியதானே? மச்சான் அவரு சும்மா நின்று.
அம்மா தாயே கருமாரி. பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்காப்பா. என்ன அம்மன்? நான் இப்போ என்ன பாட்டு பாடினேன்? அவாட்ட கேட்டேன். கேட்ட உடனே 3.5 வருஷத்துக்கு முன்னால இதே மாதிரி இந்த வீட்டில் ஒரு நோய் பிணியை காட்டுருச்சு. அப்பொழுது அவங்கள மண்ணை வாரி திட்டுனவங்க வீட்டில் நான் முத்து வாரி போட்டேன். நடந்துச்சா? அதுக்கு பிறகு கொஞ்சம் அடக்கம் கிடைச்சிது. ஆனால் இப்பவும் அவங்களுக்கு இடம் சம்பந்தமான ஒரு குழப்பத்தில் போட்டி மனப்பான்மையில் தவறு நடந்திருக்கு. மாந்திரிகத்தில் நடந்தது உண்மை. அதை தீர்த்து தெளிவாக உற்சாகமாக வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா கொடுத்து விடுதேன். கொடுக்கலாமாடா? கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? எல்லாரும் மனம் திறந்து சொல்ல மாட்டேங்கிற. அப்படி சொல்லுங்க ஆம்பளை. வாப்பா ஐயா, இந்த விபூதியை கொண்டு அவளுக்கு போடுறேன். வலியே இருக்காது, உற்சாகமாக நடப்பான், சந்தோஷமா இருப்பான். போயிட்டு வரலாம். என் சாப்பாடை சாப்பிட்டு போனோம். பட்னியாக போனால் சும்மா விட மாட்டேன். போடின்னு ஒரு ஊர் இருக்குடா. ஏன் இந்த பிள்ளைய ஓயாம கூப்பிட்டு வர?
புருஷன் வர மாட்டேங்கிறான், வேறு மதத்தில் இருக்காங்க, வேறு மதத்தில் இருக்கிறான், வர மாட்டேங்கிறான்.
இப்போ அவன் வேணுமா வேண்டாமா? வேணும். கண்ணை மூடு, அவன் உள்ளத்தை கொஞ்சம் பார்க்குறேன். நீங்களாம் கொஞ்சம் விலகிருங்க. கால் வந்துட்டு வா. உங்கள் அப்பன் ஓட்டாண்டி ஆயிட்டான். இன்னமும் உங்கள் ஆத்தானையும் அம்மாவையும் நம்பி எனக்கு ஒரு மயிரும் நடக்க போகிறதில்ல. நம்மளே உழைச்சி நம்மளே, நீங்கள் தான் உங்கள் அம்மையும் அப்பனையும் பெருசாக நினச்சிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் புலம்புதான். உண்மையா? அவரால் நமக்கு எதுவும் பலன் நடக்குமான்னு பார்த்தேன். இப்போ உன்கிட்டயே அவன் சரியாக சந்தோஷமாக நடந்துக்கிடல. என்ன மகளே, அவன் மனசை கொஞ்சம் மயக்கி தன் பக்கத்தில் இழுத்து தெளிவு பண்ணி கொடுக்கணும். ஆனால் அவன் நம்ம சாமியெல்லாம் பேயின்னு சொல்லிட்டாலே தான்
ஆமாம், நம்ம சாமி கூட பேய்
அவன் மண்டையை திருத்தி தெளிவு பண்ணி கொண்டு வந்தா போதும்ல. இன்னொரு கணவன் இல்லாத ஒரு பெண்மணி அவன் வீட்டில் இருந்து அவனை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காடே. உனக்கு யாரு? அத்தை மாமன் இல்லையா? ஒரு விதவை பெண்ணால் அவன் புஷ் புஷ் படுகிறான். அந்த தூண்டுதலை துண்டித்து உன் பக்கத்தில் திருப்பி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவான்.
கருசாமியால் பேய் அந்த அதான் செலவு வச்சிருக்கேன், பேய் விரட்டுறது.
தாயாய் நினைத்தவர்க்கு தாயம்மா. கருப்பசாமிக்கு இந்தா அவன் உள்ளம் என்னை மனதார வணங்க வரும். உனக்கு கட்டுப்படுவான். நல்லாரு ஓடும். நீங்கள் ரெண்டு கால் வந்துட்டுவாங்க. இப்படி இருக்கிட்டு இப்படி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா.
சரி,
6.75 ஆண்டுகள் படாத பாடும் கடனும் பட்டு வேதனை அடைந்து இருக்கிறதெல்லாம் வித்து தின்னுக்கிட்டு அலையுதியே நீங்கள் இப்போ. உண்மையா இல்லையா?
விற்கிறதுக்கு ஒன்றும், விற்கிறதுக்கு ஒன்றும்
ஆனால் இப்போ விற்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, நிற்கிறதுக்கும் இடம் இல்லை. இந்த நிலைமை இப்படி போய்கிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி சாமி வாழுறது? ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கமே. ஏதாவது கொஞ்சம் காசு பணம் கொடுத்து உன்னால் உதவ முடியாதா? கொடு, ஒன்று உழைப்பை கொடு, அப்படின்னா அதிர்ஷ்டமாக கொடு. எப்படி கொடு? அதிர்ஷ்டமாக கொடு. அப்படி மட்டும் லாட்டரி சீட்டு அடிச்சாச்சுன்னா உன் தகர கொட்டாகையெல்லாம் சென்டிங் ஆக்கிடுவேன். இப்படி சொன்னவன் எத்தனை பேர் தெரியுமா?
சத்தியமாக கட்டுவேன் சாமி. சத்தியமாக சத்தியமாக மணி மடங்கு நான் கட்டி கொடுப்பேன்.
நீ மாற மாட்ட.
நான் கட்டாயம்
உனக்கு அந்த யோகம் இருக்கான்னு நான் பார்க்கணும்ல.
மணி மடங்கு கட்டி கொடுப்பேன். புதுசாக ஒரு மடங்கு நான் கட்டி கொடுப்பேன்.
சூப்பர். கால் வந்துட்டு வா. எண்ணத்துக்கு மரியாதை உண்டு, செய்தால் அதற்கு நன்றியும் உண்டு. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க? உண்மையா இல்லையா?
பெரிய ஒரு மணி மடங்கு நான் கட்டி கொடுப்பேன்.
உண்டுமான்னு கேட்போம். வா பக்கத்தில். அங்கே போகிறானா? எதுக்கு போகிறாங்க? சின்னமனூர்னு ஒரு ஊர் இருக்கா?
அது நம்ம தள்ளி சாமி, தேனி பக்கத்தில் சின்ன முருகன் நம்ம வந்து போர்டு.
நீங்கள் அங்கே போகிறீங்களா சின்னமனூருக்கு?
ஆமாம்,
எதுக்கு போனீங்க?
சும்மா போகணும் சாமி. போவாங்க, சும்மா தொழில் போவோம்.
என்ன தொழில் இருக்கு?
சும்மா ஆளை பார்த்து போவோம். மேலே நாகசாரம் மேலே மருமகளுக்கு போவோம்.
நாதஸ்வரம் மேளம்.
மேலே போய்
அந்த ஏரியாவுக்கு போகும்போது ஒரு லாட்டரி சீட்டை எடு,
அங்கேயே லாட்டரி சீட்டு சாமி.
கிடைக்கும்.
இது அங்கேயே எடுத்துகிட்டு வந்துருக்கேன்.
நாதஸ்வரம் வாசிப்பியா?
தவுள்
தவுல் வாசிப்பா? தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
நான் செட்டை உங்கள் கொண்டு வருவேன் சாமி.
அப்படியா?
மணி மடங்கு கட்டி திறப்பு
தாளங்கள் எத்தனைப்பா மொத்தம்? தாளம் மொத்தம் எத்தனை?
108.
108. மேளகர்த்தாக்கள்
அது 100
அப்படியா? தாள வகைகள். அவனை திருத்தணுமா கல்யாணம் முடிச்சு கொடுக்கணுமா?
திருத்தணி கல்யாணம் ரெண்டு பேரும் தாப்பனாக இருக்காங்க சாமி. தெருவே வந்துருக்காங்க.
அவன் மண்டை கொஞ்சம் சரியில்லை, ஒழுக்கல் சாத்துறான்னு அடிக்கடி.
தண்ணி தண்ணி அடிச்சுட்டு பிள்ளைய சித்திரவாதம் பண்ணுறேன். நான் மருந்து போய் செத்து போகணும் பாருங்க.
எனக்கு புரியலை பார்.
நானே பூச்சேரியாக இருக்கிறேன், நான் செத்து போகணும் பாருங்க.
சரி கண்ணை முடுறா பார்க்கட்டும் அவனை.
சித்திரவாதம் எடுத்தேன்.
இந்தா அவனை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன். நிமிர்ந்து நடப்பான், நல்லா இருக்கும். இந்தாப்பா சந்தோஷமா இருப்பா.
எடுத்துக்கோ கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? யாருன்னு கேட்போம். அப்படியா? கேட்போம் கேட்போம் கேட்போம். ஆ கேட்போம். பம்பாய் தொடர்பு யார்? பம்பாய் யாருப்பா? பம்பாய் வரலாம் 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 வரலாம். பார்த்தனுக்கு பாடம் சொன்ன கீர்த்தன் வருகிறான். என்னய்யா பம்பாயில் பவிஜயன் இருக்கானா? என்ன செய்தான் அவனுக்கு காலில் ஒன்று சொல்லலாம். யாரெல்லாம் வந்திய? நீயும் பம்பாயா? ஆட்ராச்ச, நீங்களும் பம்பாயா? பசித்தவர்க்கு விருந்தளித்து அமுது கொணர்கிறார், காப்பதற்கு கையிலேந்தும் சங்கு சக்கரம், கடல்களுக்கு வணக்கம் தான். தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிய? வரலாம், பக்கத்தில் வரலாம். உட்கார வேண்டியதானே? உட்கார முடியாதா? மகாசக்தி பரிபூரணி நாராயணி. ஏன் ஆப்ரேஷன் ஆயிருக்கா எதுவும்? உங்கள் பேர் என்ன? கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே ஊருக்குள்ள ஒரு தரத்த அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலுக்குள்ள நான் சொல்ல மாட்டேன், அங்கே வீரமாக இருப்பேன். ஆனால் நான் சொல்ல மாட்டேன்னா நான் கருப்பசாமி. அதே மாதிரி அந்த எல்லையை தாண்டி தூரமாக போனோன்னு ஒரு சமாதி ஒன்று அங்கே தெரியுது. அதுக்கும் உங்களுக்கு தொடர்பு இல்லை. ஆனால் அந்த ஊரினுடைய எல்லை இடம் அப்படி. இப்போ உன் உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உன் பையன் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படாம கொஞ்சம் மனவேதனையை அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? என்னம்பா நீங்க நினைக்கிறீங்க தொழில் சரியில்லைன்னு நினைக்கிறீங்க, அது பக்கம் ஒரு பக்கம் உண்மை. ஆனா தொழில் ஒரு பக்கம் சரியில்லை என்றாலும் உங்க சொல்லுக்கு கட்டுப்படாத குணமும் நடைமுறையும் அவனிடம் இருக்கிறது. அதுல ஒருத்தருடைய நட்புனால அவனுடைய பணம், அவனுடைய உழைப்பு, அவனுடைய பெயர் எல்லாம் கெட்டு போச்சு. பொய் சொல்றனாடா? புரியுதா புரியலையா? அந்த நட்புலேருந்து பிரிக்க முடியுமான்னு கேட்டேன். <laughs> ஒரு சட்டையை ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் போடலாமா? போடக்கூடாது. உன் மகன் ஒரு தரம் அந்த சட்டையை போட்டுக்கிட்டான். கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. ஏன் அதுக்கு வரலாம். இப்போ அவனுடைய எப்போ பார்த்தாலும் வாயில என்னத்தையோ போட்டிருக்கான். என்னத்தை போட்டிருக்கான்?
போட்டிருக்கானே, எனக்கு தெரியுதே. அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி அவனுக்கு நிலையான ஒரு தொழிலையும் கொடுத்து இடத்தை மாற்றி கொடுக்கும்படி கட்டளையாயிருக்கு. அந்த இடத்தை மட்டும் நான் மாற்றி கொடுத்தோம்னா அவனுடைய நட்பு அழிஞ்சு போயிடும்.
கல்யாணம் கூட
அந்த திருமண கோலத்தை நடத்தி வைக்கிற இருதார யோகம் உடையவன். என்ன யோகம் உடையவன்? ஏன்னா உங்கள் முன்னோர்களை ஒருத்தர் ரெண்டு மூட்டை கிட்டவும் உண்டு. அந்த கல்யாண காலத்தையும் நல்லாக்கி வெற்றியாக்கி தரேன். வரக்கூடிய வைகாசி விசாகத்துக்குள் அவனுக்கு திருமணம் நடக்கும். என்னப்பா நடக்கும். இதற்கிடையில உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி உனக்கு அடிக்கடி கவலை வருது. வருதா வரலையா? எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தந்தா போதுங்களா? சரி, 3:30 மணிக்கு என்னை பார்த்து போ. இந்தா நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமா இரு மகனே, வெற்றி அடைவாய். புண்ணியம் அடைங்கள் செல்வங்களே. இந்தாங்க, ஆனந்தமாக இரு. இந்தா ஆனந்தமாக இருப்பா. அதே பம்பாய் கடன் பட்டவன். கடன் பட்டது யாருடா பம்பாயில? கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? பம்பாய். ஒருத்தர் வந்திருக்கார, குவைத்தில் தொழில் வச்சிருக்கிறார். பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. கருப்பசாமி அதே பம்பாய் மாநகர் வரலாம். கணவன் மனைவி யார் வந்திருக்கா? வரல. தாயும் மகனும் கால் ஒன்றுவா. 33 கோடி தேவர்களே. அப்பளம் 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 அப்பளம். வாங்க, என்ன வேணும்ப்பா உங்களுக்கு?
மனைவி இதுதான் பிரச்சனை, மன இதாக இருக்குது. மனைவி
கால் ஒன்று வா. பூ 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 பூ. ஒரு சட்டையை போட்டு ரெண்டாம் தரம் போட்டுக்கலாம். ஒரு சாப்பாடை சாப்பிட்ட பிறகு ரெண்டாம் தரம் அதே சாப்பாடை சாப்பிட முடியுமா? ஏன்? அது ஜீரணமாகி வேற வடிவமாக இருக்கும். உண்மையா இல்லையா? அதை மாதிரி இப்போ உனக்கு அந்த மனைவி வேணுமா வேண்டாமா?
நல்லபடியாக இருந்ததுன்னா பார்க்கலாம், இல்லாட்டா
நான் ஒன்று ஒரு வார்த்தை எடுத்துக்காட்டு சொன்னேனே, உனக்கு புரியுதா? சாப்பாடு ஜீரணமாகி வேற வடிவம் ஆயிடுதுன்னு சொன்னேன். வேற வடிவம்னு என்ன வடிவம்?
சொல்லுங்க சாமி.
அசிங்கமான ஒரு வடிவம். கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய உள்ளத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன், அவ மனத்தை கொஞ்சம் பார்த்தேன். அவன் உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறக்கூடிய குணம் உடையவள் அல்ல.
அவளுக்கு தேவை பணம். ஒன்று அவ இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலாம்னு அவளுடைய எண்ணம். அதில் ஏற்பட்ட விளைவுகளால் இப்போ ஏற்பட்டது பிரிவு. இப்போ மீண்டும் அவள் வந்து திருந்துவாளான்னு பார்த்தேன். ஒயர்லெஸ் கனெக்ஷன் இருக்கு. என்ன கனெக்ஷன் சொல்லு அப்படின்னா வெளியே தெரியாத தொடர் அலைகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ஒயர்லெஸ்.
போனும் அப்படிப்பட்டது தானே. அதனால் அதை துண்டிக்கணும். தெளிவு பண்ணி உங்கள் கையில் கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. என்ன பொம்பளை யோசிக்கிற?
பிள்ளைங்க கூட பிறந்த பிள்ளைங்களுக்கு தான் திருமணம் அமைய மாட்டுது சாமி.
முதல்ல இதே ரெண்டாக கிடக்க, இதை சரியாக கண்டோமா? வாங்க, இந்தா இருந்து என்னை பார்த்துட்டு போ. இன்னைக்கு இருந்து நாளைக்கு பார்த்துட்டு போ. இந்தா வெற்றி உண்டு, காப்பாற்றி தரேன். நல்லா இருங்க மகளே. கருப்பசாமி ராணிப்பேட்டை. ம் ம் அசத்திடுவோம்.
ராணிப்பேட்டை எல்லாரும் வாங்க.
பிள்ளை கேட்டு வந்தது யாரு? நீயும் குழந்தை கேட்டு தான் வந்திருக்க பாருடா. உனக்கு வயசு எத்தனை ஆகுதுப்பா? வயசு எத்தனை உனக்கு? வயது எத்தனை வயசு? கால் வந்துட்டு வா. அழைக்கிறேன் மகளே, அமைதியாக இரு. அழைக்கிறேன் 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 நினைக்கிறாங்களா? இன்னும் 1.5 ஆண்டுக்குள்ள குழந்தை பெற்றா தாண்டா உண்டு. அதுக்கு அடுத்து அந்த சக்தியை அந்த கர்ப்பப்பை இழந்துரும். அதனால பெத்தெடுப்பனா அல்லது தத்தெடுத்து வளர்ப்பனா கருப்பசாமி, உன் அருளால எனக்கு ஒரு பிள்ளை கிடைக்கணும், இந்த உலகத்தில் அந்த குறையை நீக்கி நான் வாழணும்னு உன் கேள்வி. கால் வந்துட்டுவான். அப்படியா? சரி, கரெக்டு. இந்தாப்பா, தை மாதம் குழந்தை ஜனனமாகும், 6 விரலோடு பிறக்கும். எத்தனை விரலோடு? 6 முகம்னு பேர். நல்லா இருக்கும், வெற்றி உண்டு மகனே. இந்த கனியை உன் மனைவியை சாப்பிட சொல்லுடா. கருப்பசாமி அதே ராணிப்பேட்டை மழலை பாக்கியம் கேட்டு வந்த மகள்.
குழந்தை பாக்கியம் கேட்டு.
இவன் மட்டும்தான் வந்திருக்காளா? வந்துருங்க தாயார் வாங்க. அவங்க அண்ணன் தம்பிய அவ பாடு அவ புருஷன் பாடு நமக்கு என்ன அப்படின்னு நினச்சி உட்காந்துருக்கலாளா? கால் வந்துட்டு வாங்க எல்லாரும். கா காப் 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 காப். என்ன அப்படி சத்தம்? நான் கான்னு சொன்னோம்ல, அதை கொஞ்சம் வேகமாக சொல்லுங்கள். கா கான்னு சொல்லுங்கள். அப்போ காக்கா. காக்கா யாரு? சனீஸ்வர பகவான். காலில் வந்துட்டு வா மகளே, உட்காரலாம். மாதுளம் பழம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன இந்த உலகத்தில் அது தெரியாமலா நாங்கள் இருக்கோம்? என்னம்மா அந்த மாதுளம் பழத்தை எதுக்கு அந்த பழத்துக்கு பேர் வச்சாங்க? மாதுனா பெண்ணுன்னு அர்த்தம், உளம்னா உள்ளம்னு அர்த்தம், பழம்னா கனின்னு அர்த்தம். பழம் பார்க்கறதுக்கு ஒன்று தான், உடைத்தால் 1000 வித்துக்கள் உள்ளே. உண்மையா இல்லையா? அதைத்தான் நம்ம சாப்பிட்றோம். வெளியே தோட்டம் சாப்பிட்றோமா? இல்லை. அதை மாதிரி மாது என்பவள் பார்க்க ஒன்று தான் உருவம். அவள் உள்ளத்தை உடைச்சா ஓராயிரம் எண்ணம், ஓராயிரம் சிந்தனை, ஓராயிரம் மன அழுத்தம். இப்போ உன் உள்ளத்துக்குள்ள ஓராயிரம் கேள்வி என்கிட்ட கேட்கணும்னு நீ அடக்கி வச்சிருக்க. பப்ளிக்கை கேட்க முடியாதது இருக்கு, கேட்கக்கூடியதும் இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால தான் மாதுளம் பழத்துக்கு அர்த்தம் அதுதான். உன் உள்ளத்துக்கு தான் அர்த்தம். நான் கேட்டேன், உன்னை பெத்த தகப்பன் உடல் உபாதையால் இப்பொழுது பாதித்து கொண்டிருப்பார். அந்த உடல் உபாதையின் காரணத்தினால் தாயாரின் குங்குமத்துக்கு ஏதும் பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்னும் பயம் உன் உள்ளத்தில் உண்டு. ஆனா ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்த யோகத்துல தாத்தாவுடைய ஜீவனுக்கு நஷ்டம் இருக்குன்னு சாதகத்துல இருக்கு. அந்த ஜாதகத்தில் உள்ளதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கருப்பசாமிக்கும் அமிர்த கடையீஸ்வரருக்கும் உண்டு. அந்த அபிராமி வந்து இங்க பிறந்துட்டான்னா உன் வீட்டில் யாரும் என்ன செய்வாங்க? சாகா வரத்தை பெறுவார்கள். அதனால தான் உனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு அபிராமி பேர் வச்சுக்கோ. ஐஸ்வர்யமாக இருப்பாய். வெற்றி உண்டு மகளே, செல்வாக்காயிரு. மாசி சிவராத்திரிக்கு முன்பு குழந்தை ஜனனமாகும், ஆனந்தம் அடைவீர். உன் உள்ளத்துக்குள்ள இன்னும் பல சந்தேகங்கள் இருக்கு, இப்ப சொல்ல வேண்டாம். காலம் கை கொடுக்கும், வெற்றி அடைவாய்.